போன மேடையில் வந்து நான் வந்து சினிமாவுக்கு போங்க கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னதை வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியலாக எடுத்துக்கிட்டாங்க ஐயா கோவில்ன்றது நான் சர்ச்சும் மசூதியும் சேர்த்து தான் சொன்னேன் நான் ஒரு ஒரு நான் பிறந்த குடும்பம் ஒரு இந்து குடும்பம் நான் வளர்ந்த குடும்பம் ஒரு முஸ்லீம் குடும்பம் நான் கல்யாணம் செய்த மனைவி ஒரு கிறிஸ்டியன் நான் ஏன் கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறது கோவிலுக்கு காலையிலே போயிடுறீங்க காலைல எழுந்திரிச்ச உடனே அம்மாவை பார்க்குறோம் காலைல உடனே அப்பாவை பார்க்குறோம் காலைல எழுந்திரிச்ச உடனே நம்மளுடைய உறவுகளை பார்க்குறோம் கோவில் தான் ஆக்சுவலாக நான் ஏன் தேட்டருக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி தேட்டரு வெறிச்சொடி கிடக்கு இது வந்து நிஜம் இது நிஜம் ஏன் அப்படின்னா எல்லாருமே எல்லார் எல்லாருடைய வாழ்க்கையுமே ஒரு ஒரு வீடியோக்குள்ளே ஒரு செல்லுக்குள்ளே ஒரு ரிமோட் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து ஒரு வினாடிக்கு முப்பது சேனலை மாற்றக்கூடிய அளவுக்கு மாறிடுச்சு அப்போ நம்ம தேட்டரை வந்து மறந்துடும் இப்போ பாருங்கள் நீங்கள் காலையில் இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்காங்க அங்கே கனிஷ்கா அவனுடைய நண்பர்கள் தனியாக அவனுக்கு வந்து ஹோலர் பண்ணி கைத்தட்டிக்கிட்டே இருக்காங்க ஆக்சுவலாக இது எவ்வளோ பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட்டு நான் ஏன் கோவில் சர்ச்சு மசூதியை விட தேட்டர் முக்கியம் அப்படின்றது எப்படி சொல்லுன்னா ஒரு சினிமா ஒரே ஒரு காட்சி பார்க்குறேன் பாக்யராஜ் சார் படத்தில் வந்து அவர் பிரிஞ்சு போகிறாரு அப்போ தன்னுடைய காதலி அங்கேருந்து பாடுறான் எனக்கு அப்போ வந்து என்ன வயசுன்னு தெரில அந்த புதிய வார்ப்புகள் படத்தில் எனக்கு வந்து ஒரு ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இருக்கும் காதல்னால் என்னன்னு கூட தெரியாது ஆனால் ஒரு காதலன் பிரிந்து போவதை பார்த்து அவள் வந்து அவள் மேலே ஒரு சாங் வருது இந்த கிரேட் ஜீனியஸ் இளையராஜா அதை பண்ணியிருக்காரு இதயம் போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கேட்கலன்னா நான் வந்து இன்னைக்கு இந்திய மேடையில் இருந்துருக்க கதிர் கதிர்சார் படத்தில் வந்து ஒரு சீன் வரும் தன் காதலியை எவ்வளோ நேசிக்கிறான்னா சொல்ல முடியாது காதலை ஒரு பெரிய மனசுக்குள்ளே ஒரு பெரிய இருக்கும் சொன்னால் ஒரு வேளை நிராகரிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் அவள் உட்கார்ந்துருந்த அந்த சேரில் போய் அவள் எந்திரிச்சு போன மாதிரி உட்காருவான் ஆக்சுவலா காதலை மிக எளிமையாகவும் வலிமையாகவும் அழகாகவும் சொன்னவர் எங்கள் கூறுவச்சு நான் ஏன் கோவிலுக்கு போ சர்ச்சுக்கு போகிறது மசூதிக்கு போகிறத விட கோவிலுக்கு போகிறது தியேட்டருக்கு போகணுன்னு சொல்கிறேன்னா மகேந்திரன் ஒரு படத்தில் எழுதுகிறாரு கடைசி காட்சியில் மோசமான மனிதன் வாழ்நாள் முழுவதும் மோசமாக இருந்து கொண்டே இருக்கிறான் அவன் கடைசி நாள் வந்து அந்த ஊரே அவனை நின்றுக்கிட்டு இருக்கு செய்யணும்னு அந்த கொலைகாரன் சொல்கிறான் அந்த மோசமான மனிதன் சொல்கிறான் எனக்கு என் வாழ்க்கையில் எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன் எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துட்டேன் ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறது இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊருக்காரனையும் நான் கெட்டவனை மாத்திட்டனேன்னு சொல்கிறான் கொலை செய்து விட்டு தன் காதலனுக்காக கொலை செய்து விட்டு பல வருடங்கள் இருந்து அவள் ஒரு படகுல வந்து இறங்கிறான் அவள் அந்த படகுலேருந்து இறங்கி அந்த ஓடத்துலேருந்து இறங்கி அந்த கரையில் கால் வைக்கும்போது அவளுக்காக இருபது வருஷம் காத்திருந்த நோய்வாய்ப்பட்டு படுக்கையோடு இருந்த அந்த மனிதனுக்கு நெஞ்சு துடிக்குதேயா பாரதராஜா எழுந்தார் பார்த்தீங்கன்னா அதுதான் என் கோவில்னு சொல்கிறேன் அதுதான் சர்ச்சின்ற அதுதான் மசூதின்றேன் இறைவனை மறுக்க முடியாது நான் மிகச்சிறந்த இறைவனை மறுப்பாளர்களை நான் வாழ்நாளில் பார்த்துருக்கிறேன் எஸ்விஆர் போன்ற அவர்களை நான் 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 கும்பிட்டு கொண்டிருக்கிறேன் நான் சொன்னது ரெண்டு பேரை உட்காந்து ஒரு வீட்டில் டிவி பார்க்கலாம் ஆனால் ஒரு பெரிய ஸ்பெக்டக்கல் ஒரு தோனி ஆடுறதை வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான போய் நேராக பார்த்தாதான் அது ஒரு பெரிய செலப்ரேஷன் அது மாதிரி முதல் செலப்ரேஷன் வந்து தேட்டர் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி கிரீக் தேட்டரில் இது வரைக்கும் ஒன்பதாயிரம் நாடகங்கள் எழுதப்பட்டிருக்கிறான் மொத்தம் முப்பத்தி மூணு தேட்டர் பிள்ளைய தான் இப்போ அவைலபிள் இருக்கு எக்ஸ்டெண்ட்டாக அப்போ எத்தனை பேர் வந்து பார்ப்பாங்களாம் பதினாறாயிரம் பேர் வந்து தேட்டரை பார்ப்பாங்களாம் ஏன் தேட்டரு போகணும் அப்படின்றது வந்து எப்படின்னா இந்த காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு உறவுகளை தெரிஞ்சிருக்கோம் இன்றைக்கி என்ன ரொம்ப அழகானதுன்னா இந்த விக்ரமன் சாரும் இன்றைக்கி வந்து எஸ் எஸ் ரவிக்குமார் சார் உன்னொடனே இந்த ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இங்கே வந்து உட்காந்துருக்கது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இரண்டு தெய்வங்களுக்காக தான் சொல்லுவாங்க கோவிலில் மட்டும் மசூதியில் மட்டும் சர்ச்சில் மட்டும் தெய்வங்கள் இல்லையா மிகப்பெரிய எழுத்தாளர் மிகச்சிறந்த எழுத்தாளர் வானத்தை போல அப்படின்ற ஒரு டைட்டிலை ஒரு கலைஞன் மட்டும்தாங்க எழுத முடியும் ஒரு பொயட்ரிங் அது வானத்தை போல வாழுங்கடான்னு சொல்கிறான் வாழ்க்கையில் எப்பொழுதும் சோகங்கள் இருக்கும் புது வசந்தம் வீசு மையா அப்படின்னு சொல்கிறான் ஒரு எழுத்தாளனும் ஒரு திரைப்பட சிற்பியும் மட்டும் தான் சொல்ல முடியும் கோவிலும் சர்ச்சும் மசூதியும் ஸ்பிரிச்சுவல் என்கொயரி பண்ணுறது சினிமா தியேட்டர்கள் மாரல் என்கொயரி பண்ணுறது இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் என்கொயரியோட மாரல் என்கொயரி தேவைன்னு கேட்குறேன் அதுக்காக தான் நான் லாஸ்ட் டைம் அப்படி சொன்னேன் அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு மேடையில் பேசும்போது பத்து நிமிஷத்தில் ரொம்ப பேச முடியாது விழாவரியாக பேச முடியாது அதை தட்டையாக எடுத்துக்கொண்டு ஒத்தை கருத்தாக எடுத்துக்கொண்டு அதை அப்படி சாடாதீங்கய்யா என்னுடைய படங்கள் தேவதைகளையும் மகா மனிதர்களையும் மட்டுமே சொல்லி கொண்டிருக்கின்றன இங்கே இருக்க எல்லாருமே அப்படி தான் இன்றைக்கி நான் வந்தது மூணு தடவை எனக்கு விக்ரமன் சார் விக்ரமன் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர் எனக்கு மூணு தடவை அவர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறார் கால் பண்ணுறார் அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் இது மிக அழகான ஒரு மேடை பார்த்திபன் சார் வந்து கேட்டார் என்ன பேச போகிறீங்கன்னு நான் யோசிக்கிறேன்னு கேட்டார் நான் பார்த்திபன் சாரை பற்றி என்னுடைய லாஸ்ட் பர்த்டேக்கு நீ கூப்பிட்டேன் நான் கூப்பிட்டேன் பார்த்திபன் சார் வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தார் அந்த பதிவில் நான் இன்னமும் அவர் தவறாக பேசியதாகவும் அது என் கூட இருந்த ஒரு மனிதர் அவர்கிட்ட போய் சொல்லி உங்களை பற்றி தவறாக பேசிட்டார் அப்படின்னால ரொம்ப வருத்தம் அடைந்தாலும் சொல்லியிருந்தார் அவர் இருக்கும்போது பேசணும்னு நினச்சேன் ஒருவேளை நான் அப்படி பேசியிருக்கலாம் ஐயா நான் தனி அலையில் இருக்கும் பொழுது நான் இளையராஜாவையும் மணிரத்தையும் விமர்சிக்கிறதுக்கு தகுதி எனக்கு இருக்க உரிமை இருக்குது நம்ம வீட்டில் எல்லோரும் பண்ணுறது தான் நான் என்ன பேசினேன்னு தெரில ஆனால் உங்கள் புதிய பாதையை நான் எப்பொழுதுமே நான் நான் கோவிலாக கும்பிட்டு கொண்டே இருப்பேன் ஐயா நீங்கள் ஒரு மகா தான் ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்று ஆடியன்ஸ் கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்களும் ஒரு கடவுள் தான் ஒருவேளை நான் தெரியாமல் ஏதாவது பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கோருகிறேன் அப்படி பேசியிருக்க மாட்டேன் ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதனிடம் போயிட்டு அவன் இப்படி பேசுனான் அப்படி பேசினான்னு தய நம்பாதீங்க அவன் கடுமையான கோழை அவன் அவன் என்னிடம் எந்திரித்து நான் சப்பாக பேசும்போது நீங்கள் தப்பாக பேசிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தால் அவன் நல்லவன் ஸோ கோழைகளின் வார்த்தைகளை நம்பாதீர்கள் நான் சொன்னனா என்னன்னு தெரியல பட் இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்களை நான் நான் வந்து உங்கள் படங்களை விமர்சிக்கிறதுக்கு என் தனி அறையில் எனக்கு உரிமை இருக்குது கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து ஜாலியாக எடுப்பார் அப்படின்றது எனக்கு உரிமை இருக்குது மிஷ்கின் வந்து பிளாக்காகவே எடுப்பான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது பெரிய மயிறு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது நேரில் பேசும்போது நம் ஒத்த நம்மலாம் ரொம்ப சொந்தக்காரங்க நம்மலாம் வந்து தான் ஸோ அதனால் இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன் ரொம்ப அழகான ஒரு ஒரு மாலை இது காலை கனிஷ்கா உனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது பெரிய பெரிய ஆளுங்களாம் ஒன்று உன்னை வாழ்த்திருக்காங்க நான் ட்ரெயிலர் பார்க்கல நிச்சயம் இந்த படம் நல்லா வரும் ஏன்னா இந்த ரெண்டு கிரேட் சோல்ஸு உன் பின்னாடி இருக்கிறாங்க ஆக்சுவலாக இயக்குநர்களுக்கு வாழ்த்துக்கள் சத்யாவுக்கு வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் பெரிய வெற்றி அடையணும் எல்லாரும் போய் தியேட்டரில் பார்க்கணும் தயவு செய்து ரிமோட் கண்ட்ரோலில் பார்க்காதீங்க தியேட்டரில் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் ஒரு சின்ன அழகான ஒரு விஷயம் சொல்கிறேன் ஒரு சினிமா ஏன் ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்கிறேன்னா அமர்சிங் சம் சமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு படம் அதில் வந்து ஏஆர் அம்மனுடைய ஒரு பாட்டுவதா கரோ அப்படின்னு ஒரு பாட்டு பத்து நாள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கேன் அது எப்படி தினமாதிரி இருக்குது எனக்கு சின்ன வயசில் வந்து எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிச்சிருவாங்க வெள்ளி அடிச்சு உட்காந்துக்கும்போது எல்லாம் பார்த்தா எல்லாம் வெள்ளையாக இருக்கும் நம்ம மட்டும் உள்ள அழுக்காக இருக்கும் ஒரு இசைக்கலைஞன் ஒரு எக்ஸ்ட்ரானரியான நோட்ஸை கொண்டு கோர்த்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக மியூசிக் போட்டிருக்கான் இந்த டிக்கேடின் மிகச்சிறந்த பாடல் நான் சொல்வேன் அந்த பாட்டை கேளுங்கன்னு கேட்பேன் இதுதான் சொல்கிறேன் கோவிலுக்கும் சர்ச்சுக்கும் மசூதிக்கு மட்டும் போகணுன்னு போங்க தியேட்டருக்கு அடிக்கடி போங்க தேங்க்யூ ஸோ மச்